ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிறபடி தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி துலா ராசி மட்டும்தான். தன்மானத்தோட இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. தன்மானமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லா கலைகளையும் விரும்பக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசினா துலா ராசி மட்டும்தாங்க. எப்பவுமே ஒரு மக்களுடைய தொடர்புல அவங்க அதிகமா இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எந்த வருஷம் இல்லாத வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு கிரகம் ஒரே இடத்துல பயிற்சி ஆகுது. ஒண்ணு நாலு ஏழு பத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும் தான் செய்யணும். நாலாம் இடத்துல பாருங்க, கேந்திர யோகத்துல திக்பலமா உட்காந்துருக்காரு செவ்வாய். கண்டிப்பா பூமி பூஜை போட ரெடியா இருங்க. உங்க ஜாதக தசாபத்தி நடந்தா வீடோ இடமோ பூமியோ காசோ பணமோ கண்டிப்பா வரும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், வில்லங்கமா இருக்கட்டும், இப்ப நீங்க அரசாங்கம் மூலம் மூவ் பண்ணி பாருங்க. அதுல நல்லது நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. புதுசா தொழில் பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா புதுசா தொழில் பண்ணி பாருங்க. சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமண தடை நான் சொல்லவே மாட்டேன். செவ்வாய் உச்சத்துல வந்துட்டார். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரைக்கும் ஒரு பயிற்சி மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பண்ணும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, பொதுவாக துளாராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துளாராசி. எப்படி ஏழாவது ராசி துளாராசி? ரொம்ப நாகரிகமான குணம் துளாராசி அப்படின்ற நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா யோசிக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி துளாராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிறபடி தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி துலா ராசி மட்டும்தான். தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எப்படி இதுலயுமே ரொம்ப தன்மானமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லா கலைகளையும் விரும்பக்கூடிய ஒரே குணம் கொண்ட ராசினா துளாராசி மட்டும்தாங்க. எல்லா கலைகளையுமே விரும்புவாங்க. கரெக்டா இருக்கணும். ஒரு எப்பவுமே ஒரு மக்களுடைய தொடர்புல அவங்க அதிகமா இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எடுத்து பாருங்களேன், இரும்பு, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இதெல்லாம் நிறைய ஒரு ஆர்வம் இருக்கும் இந்த துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த நாலு கிரக பயிற்சி இந்த வருஷத்துல ஒரு வாட்டி தான் வரும். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. எந்த வருஷம் இல்லாத வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு கிரகம் ஒரே இடத்துல பயிற்சி ஆகுது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மத்த பெரிய கிரகங்கள பயிற்சி ஆகலாம், இந்த கிரகங்கள் எல்லாம் ஒண்ணு கூடி நிக்குது பாத்துங்க. இது எப்போதுமே வரும். இந்த வருஷத்துல ஒரு வாட்டி கண்டிப்பா நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா கேந்திர யோகத்துல எல்லா கிரகமும் உட்கார்ந்து இருக்கு. அதனால சொல்றேன் துளாராசி ஒண்ணு நாலு ஏழு பத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும் தான் செய்யணும். நாலாம் இடத்துல பாருங்க, கேந்திர யோகத்துல திக்பலமா உட்காந்துருக்காரு. யாரு? செவ்வாய். நாலுல பலமா உட்காந்துருக்காரு, உச்சமான செவ்வாயோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, உறவினர் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மிகப்பெரிய ஒரு யாருக்காச்சும் இந்த நாலு கிரகம் ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் யோகமா இருக்காதா என்ன? ஏதாச்சும் ஒரு கிரகம் நம்ம கண்டிப்பா யோகமா இருக்கும். அது கண்டிப்பா அது யோகமான வேலையை கண்டிப்பா இப்ப செஞ்சு போடணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்தை செக் பண்ணணும். உங்களுக்கு எந்த கிரகத்தோட திசை நடக்குது, எந்த கிரகத்தோட புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா நம்ம யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கல, எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்குது. அப்ப எதிர்க்கு எப்படி எதிர்கொண்டு அதை நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் இருக்குது, அதனால சொல்றேன். நான் கெட்டது சொல்ல வரல. யாருமே நான் சொன்னேன் ஃபர்ஸ்டே சொன்னதான், எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணி நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா நீங்க உழைக்கக்கூடிய திறமை கொண்ட உள்ள போனா உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எதுக்கும் பயப்படாதீங்க. கண்டிப்பா இனிமே இறைவன் உங்க பக்கம் வேலை செய்வார். நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் காத்திருக்கு. நான் அதெல்லாம் சொல்றேன். ஏன்னா துளராசியை பொறுத்தவரை கண்டிப்பா கடனோ பகையோ வயிறோ இல்ல சகோதர சகோதரி உறவோ இல்ல தாய்மாம உறவோ ஏதாச்சும் ஒரு கலகத்தை இப்ப பார்க்காம இருப்பாங்க. கேட்டு பாருங்க. காசு பணம் சேமிப்பே இருக்காது. இப்ப ரீசெண்டா கேட்டு பாருங்க. இதெல்லாம் குரு சனி சரியில்லாதனாலாம் கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் இங்க மாறவே மாறாது. ஒண்ணும் கடன் பகை எதிரி பிரச்சனை இல்ல வேலை பிரச்சனை தொழில் பிரச்சனை, இதை கேட்டு பாருங்க. குருவும் சனியும் கெட்டு போயிருந்தால் நான் சொன்ன பலவீனம் அங்கே நடந்திருக்கும். வேலையை விட்டுருப்பா போல, வேலை இல்லாம ஜூன் மாசம் வந்து வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க. வருமானம் சரியா இல்ல, நல்லா பழகணும் முதல்ல ஊத்திட்டான், நண்பர்கள் எதிரியா மாறிட்டான், நிறைய பிரச்சனையா பாத்துக்கிட்டு எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. யாரு? துளாராசிக்காரங்க.
படிக்கக்கூடிய மாணவ மாணவ பாருங்க, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா வந்துருவாங்க. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு தடங்களை கொடுத்துருப்பாரு. நீங்க கொடுக்கலன்னு என்கிட்ட சொல்லவே முடியாது. கண்டிப்பா திருமண தடை இருந்திருக்கும். கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா திருமணத்துல ஒரு கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லாத தன்மையை கண்டிப்பா நிறைய கொடுத்துருப்பாரு. இல்ல மனைவிக்கு மருத்துவ செலவோ, இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவோ, இல்ல திருமண தடை வர்றதோ, இல்ல குழந்தை பாக்கில தாமதமாகிறதோ கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தா துளாராசிக்காரங்க எல்லாமே மாறுது பாருங்க, எல்லாமே டோட்டலா மாறுது. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். எந்த தடங்கள் வந்தாலும் சரி எல்லாமே அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். உங்களால முடியும் இனிமே. அப்ப நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் தேடி வருது. முதல் பலன் என்ன சொல்லுங்க தெரியுமா? வீடு கட்டுறவங்க கண்டிப்பா வீடை கட்ட பாருங்க. கண்டிப்பா பூமி பூஜை போட ரெடியா இருங்க. உங்க ஜாதக தசாபத்தி நடந்தா வீடோ இடமோ பூமியோ காசோ பணமோ கண்டிப்பா வரும். ஏன்னா பணமே இல்லை, நீங்க எப்படி வீடு போடுவீங்க, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா நாலாம் இடத்துல செவ்வாய் உச்சமாய் உட்கார்ந்து, அப்ப வண்டி வாகனம் வீடு சொத்துக்கு அதிபதியா இருந்தா செவ்வாய் தான். அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுத்துதான் ஆகணும் ராஜா. ஏன் கொடுக்கணும் சொல்லுங்க? அது ஒரு பதினோராம் வீடு லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருப்பாருங்க. பன்னிரெண்டாம் வீடு புதனோட சேர்ந்து கூட ஒன்பதாம் வீடு சேர்ந்து உட்காந்துருப்பாங்க. கண்டிப்பா கிடைக்கதான் செய்வார், மிஸ் ஆகாது. அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, தாத்தாவோட சொத்து, எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், வில்லங்கமா இருக்கட்டும், இப்ப நீங்க அரசாங்கம் மூலம் மூவ் பண்ணி பாருங்க. அதுல நல்லது நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. உங்களுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. தாத்தாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். இதுல எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குவீங்க. அதுக்கான நேரம் தாங்க இந்த நாலு கிரகத்தோட யோகம். நீங்க தயவு செய்து நீங்க என்னவா பண்ணணும், உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்காரா, செவ்வாய் நல்லா இருக்காரா, புதன் நல்லா இருக்காரா, சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, இதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து பள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அதை. எப்படி எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணா எப்படி பரிகாரம் சொல்லி பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவனும் சரி, அரசாங்க வேலைக்கு எழுதுறாங்க, எக்ஸாம் கிடைக்க எழுதுறாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கல, வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க சரியா இல்லை, வெளியூர் நாடுகள்ல படிச்சு இங்க வேலை வாங்க முடியல, நிறைய விசா பிரச்சனை, இங்க குடியுரிமை கிடைக்காம தடுமாறுறது, நிறைய பேர் தொழில் முதல் தொழில சரியான ஒரு தடங்கள் எல்லாமே துளாராசியில கண்டிப்பா இருப்பாங்க. இல்லாம இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு மனக்குழப்பம் மன தடுமாற்றம் கண்டிப்பா வந்திருக்கும். இனிமே வராது. எப்படி இனிமே வராது, நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப வண்டியோ வீடோ இடமோ பூமியோ கண்டிப்பா நீங்க பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள போடுவீங்க பாருங்க. எப்படி அப்பாவோட சொத்து தாத்தாவோட சொத்து ஏதோ ஒரு சொத்து வாங்கலாம், என்னன்னு கேளுங்க. நிறைய பேர் பொருளோ இடமோ ஏதோ வாங்க போறீங்க. பொருளாதாரம் பக்கம் எக்காரணம் ஒண்ணு தடை வராது. உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்காதுங்க. நீங்க கடன் அடைப்பீங்க. எதை வச்சு சொல்றீங்க கடன் அடைப்பீங்க? ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காருங்க. அவர் வீட்டுல எல்லா கடனும் ஒண்ணு கூடி லாபஸ்தானம் உட்காந்துருக்காரு. அப்ப கடன் இருக்குமா? கடன் கண்டிப்பா கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. பதினோராம் வீட்டை சேர்ந்து இங்க உட்காந்துருக்காரு, சூரியனை சேர்ந்து உட்காந்துருக்காரு. ஒண்ணு வேலை உத்தியில நீங்க தலைமை போகணும் போகணும், இல்ல கடன் பிரச்சனை அடைக்கணும், இல்ல பொருளாதார வருமானத்தை பெருசா நீங்க சாதிக்கணுங்கிற அமைப்பு கொஞ்சம் விதிஜாதம் நல்லா இருந்தா கண்டிப்பா வேலை செய்யும்.
அப்ப நிறைய கெட்ட விஷயம் இல்ல. சகோதர சகோதரி உறவுகள் சூப்பரா இருக்கும். எப்படி சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். தாய் மாமா உறவுகள் நிறைய ஒரு விரிசல் இருக்கும், இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வேலையிலேயோ இல்ல வயிறு சார்ந்த பிரச்சனையோ இல்ல கால் வலி ஏதோ ஒரு தொந்தரவு கண்டிப்பா இருக்கும், இனிமே இருக்காது. புதுசா தொழில் பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா புதுசா தொழில் பண்ணி பாருங்க, சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல இருந்து நேரா அது பத்தாம் இடத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். தொழில், மாமனார் சொத்து, தொழில், உத்தியோகம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, செம்மையா இருப்பீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமண தடை நான் சொல்லவே மாட்டேன். செவ்வாய் உச்சத்துல வந்துட்டார். கண்டிப்பா மனைவி சொத்தோ கணவர் சொத்தோ ஏதோ ஒரு சொத்து கிடைக்கணும், இல்ல மனைவி கணவன் மூலமா நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு வரணும். இது இந்த நாலு கிரகத்தால யோகமா இருக்கு. ஜாத தசாபதி எடுத்து பாத்துக்கோங்க, செம்ம யோகம் இருக்கு பாருங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் வேலை, electrical field, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. நான் இங்க கெட்டதும் சொல்ல வரல. லாட்ரி யோகம் போயிடுங்க, நிறைய பேருக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நாலு கிரகத்துல கண்டிப்பா அடிச்சிடும். வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்றேன். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும். நான் நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதுல ஒரு முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திரை நட்சத்திரம். எப்படி சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எதுவும் பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, பயங்கரமா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நல்லா டேலண்டான குணம், அறிவான குணம் நிறைய இருக்கும் சித்திரையில பிறந்தவங்களுக்கு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளி எல்லாம் நிறைய தடங்களை சந்திச்சு யாருன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு உள்ளாயிட்டாங்க. இனிமே குழப்பங்கள் இருக்காது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இனிமே எந்த ஒரு கெட்டதும் உங்க வாழ்க்கையில நடக்காத வராது நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா வீடோ இடமோ பூமியோ வீட்டுல ஒரு சுப செலவோ சுபகாரியம் பண்ண போறீங்க பாத்துக்கங்க, நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா ரொம்ப தடங்களை சந்திச்சிட்டீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே லைஃப்ல எல்லாம் ஒரு மாற்றம் வந்து பாத்துக்கங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க. எப்படி சுவாதியில பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம் இருக்குங்க. எப்படி பிரம்மாண்டமான கற்பனையான குணம், உங்களை முதல்ல யாரும் சிந்திக்க முடியாது. அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும், அறிவா யோசிப்பீங்க, திறமையா யோசிப்பீங்க, நல்லா டேலண்டா யோசிப்பீங்க. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வந்து பாருங்க. யாரு? சுவாதியில பிறந்தவங்களுக்கு வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியா வருது. நான் சொல்றேன் சுவாதியில பிறந்தவங்களுக்கு சொல்றேன். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. சொந்த செலவு, சொந்த காரியம், சுப செலவு, சுபகாரியங்கள், வேலை மாற்றம், வெளியூர், வெளிநாடு, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப பாத்துக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் இந்த சுவாதியில இருக்கிற பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கு. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க.
அடுத்து விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். விசாகத்துல பிறந்துட்டாவே இந்த குணம் அதிகமா உண்டு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. விசாகத்துல பிறந்தவங்க எல்லாமே இப்போ நல்லது மட்டும் நினைங்க, நல்லதா கண்டிப்பா நல்லது மட்டும் நடக்கும். இங்க கெட்டது வராது. விசாகத்துல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இப்படி தொழில் உத்தியோகம், வேலை, வெளிநாடு, வெளியூர் பாதுகாப்பு சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கு பாத்துக்கோங்க. இனிமே எந்த ஒரு கெட்டதும் உங்களுக்கு இல்லை. அப்ப நிறைய நல்ல விஷயம் தேடி வருது. எப்படி நிறைய நல்ல விஷயம் தேடி வருது. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு பாத்துக்கோங்க. இப்போ சுப செலவு, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு, வேலை, தொழில், உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த நாலு கிரக பெயர்ச்சியால் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.